இரு பேர் உருவின், இந்த சூரபத்மன் என்பது என்பவன் மா என்று சொல்லக்கூடிய விலங்கு என்று ஒரு பொருள் இருக்கிறது. மா என்றால் குதிரைக்கும் ஒரு பொருள். குதிரை முகமும் மனித உடலுமாக இரண்டு பெரிய உருவங்களை ஒரே உருவமாக ஒரே உருவமாக பெற்ற பெரிய உடல் படைத்தவன். அவன் என்ன செய்கிறான்? கடலுக்குள்ளே போய் ஒளிந்து கொள்கிறான். எவ்வாறு? மாமரம் போல் ஒளிந்து கொள்கிறான். அந்த மாமரத்திலே இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் தலைகீழாக பூக்கின்றன. அப்படிப்பட்ட மாமரமாக ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூரபத்மனை அறுவேறு வகையின் அஞ்சு வரமண்டி, அவன் இரண்டு உருவம் தானே எடுத்திருக்கிறான், இரண்டிலே ஒன்று. முருகப்பெருமானோ ஆறுமுகன் அல்லவா? ஆக ஆறு வேறு தோற்றங்களை காட்டி அவனை அச்சுறுத்தி அவனை நெருங்கி அவுணர் நல்வளமடங்க என்று சொன்னால் சூரபத்மனை மட்டுமல்ல, எல்லா விதமான அரக்கர்களையும் எல்லா விதமான தீயவர்களையும் எல்லா விதமான தீமைகளையும் அழிக்கும் வகையிலே அழித்து அந்த சூரபத்மனை அழிப்பதன் மூலம் அந்த அவர்களுடைய கொட்டம் இருக்கிறது அல்லவா, அந்த கொட்டத்தை அடக்கியவர் முருகப்பெருமான். அவர் மா முதல் தடிந்த என்று சொன்னால் மாமரனாக இருக்கக்கூடிய அந்த சூரபத்மனை என்று பொருள். மறுகில் கொற்றத்து என்று சொன்னால் கொற்றம் என்றால் வெற்றி, மறு என்று சொன்னால் கரை, குற்றம் குறை எதுவும் இல்லாத குற்றமில்லாத வெற்றி. அது மட்டுமல்ல, எய்யா நல்லிசை, முடியாத ஒரு மிகச்சிறந்த நல்ல இசை என்றால் புகழ், மிகச்சிறந்த நல்ல புகழை பெற்றிருக்கக்கூடிய செவ்வேல் சேய், தன் வேல் மூலமாக சிவந்த நிறமுடைய வேலின் மூலமாக சிவந்த நிறமு நிறமுடைய சேயோன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் மிகச்சிறந்த அந்த புகழினை பெற்றான் என்று சொல்கிறார்.